கண்ணே தேவி,
சுவாமி மன்னா,
கண்ணே,
மன்னா சரணமே.
ஆஹா,
மன்னா நான் போற்றி செய்தேன்.
நீங்கள் சுகமாக இருப்ப கண்ணே,
மன்னா உங்க பொற்பாதம் நான் போற்றி செய்தேன்.
ஆஹா, அழகாக இருப்பாய் கண்ணே தேவி.
சாமி மன்னா,
ஆஹா, கண்ணே, ஆகட்டும்.
சாமி ஒரு மல்லிகையா ஒரு மலரெடுத்து
ஆஹா,
மன்னா ஒரு மலரெடுத்து நான் போற்றி செய்தேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
கண்ணே தேவி,
சாமி மன்னா, சாமி பாதமாது
கண்ணே தேவி, கண்ணே தேவி,
மன்னா பாதமாதில் போற்றி செய்தேன்.
கண்ணே தேவி,
சாமி, நந்தவனம் நானும் சென்று, அதாவது மல்லிகை முல்லிகை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி வாசனாதி மலர்களை எடுத்து வந்து பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி என் பட்டாடையால் துடைத்து உங்களுக்கு வந்தனம் போற்றி செய்தேன் நாதா.
ஆஹா, கண்ணே எடுத்து வந்து ஆஹா வைத்து ஆகட்டும்.
சாமி சாமி சாமி,
கண்ணே, கண்ணே தேவி, என் கண்ணுக்கு கண்ணான என் ஆருயிர் தேவியை கண்ணே, என் பார்த்து பணிந்தபடியாக நீ எப்படியெல்லாம் இருக்க தெரியுமா?
ஆமா சாமி, எப்படி சாமி?
சொல்லட்டுமா? என் பாதாதி படுதாயே தேவி கலையை என்று சுக வாழ்ந்திருப்பாய் என் தேவியாரே, தேவியாரே, கண்ணே தேவி.
அப்படியே ஆகட்டும் சாமி.
அடி மல்லிகை மலர் பைதி பாதார தல்பணிந்தாய் என் கண்மணியே. அடி நீ பரலோக, நீ பரலோக வாழ்ந்திருப்பாய்.
டேய் டேய்
கண்ணே
சாமி மன்னா
எந்திரிங்க, அங்கே போய் உட்காருங்க,
கண்ணே சொந்தவழி பார்த்து படித்தபடியாக மல்லிகை
சாமி.
அங்கே போய் உட்காந்துங்க.
முல்லிகை கோங்கு மந்தாரை பாரிஜாத புஷ்பா என்று சொல்லக்கூடிய பல விதமான மலர்களை புரிந்த பாதத்தில் தான் பணிந்தனால என்றென்று சுகமாக இருப்பாய் கண்ணி தேவி.
சாமி, நீங்க வாழ்ந்திருப்பீன்னு சொல்லியிருந்தால் இந்த கோடான கோடி காலத்தில் கோடான கோடி காலம் நான் வாழ்ந்திருப்பேன். உங்கள் பாக்கியம் சித்தமே சாமி.
கண்ணி கண்ணி தேவி இருந்துட்டாலும்
அப்படியாக இருந்துட்டாலும் அரண்மனையில் இருந்த என்னை அதி சீக்கிரமாக ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு தாங்கள் அழைத்த காரணம் என்ன?
வெட்டி அப்படியே கண்ணே அதி சீக்கிரமாக தாதிமார்களை விட்டு அழைத்த செய்தி என்னன்னு கேட்கிறாய்.
சுவாமி. ஆமாங்க.
கண்ணே தேவி, நமக்கு திருமணமாகி பல்லாண்டு காலம் ஆகிவிட்டது.
ஆமாங்க.
திருமணம் செய்த நாளிலிருந்து இந்நாள் வரையிலும் நமக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லாமல் பெரும்பாவி ஆகிவிட்டோம்.
ஆமாங்க. ஆமா
அதை மூடி மறைக்க எனக்கு உன்னை பெண் பிள்ளையாகவும் உனக்கு என்னை ஆண் பிள்ளையாகவும் கணவன மனைவி பகிர்ந்து கொண்டு பிள்ளையில்லா குறையை மறைத்து கொண்டு இதுவரை வாழ்ந்தோம்.
ஆமாங்க. ஆமா.
நம்முடைய குறையை நாம் மறந்து விடலாம். அதாவது மற்ற அயல்நாட்டு சிற்றரசர்கள் நம்முடைய குறைகள் தெரியுமா?
தெரியாதுங்க.
வந்தவர்கள் நாடாள அரசனாக இருந்த என்ன பிரயோஜனம்?
ஆமா. பிரயோஜனம்.
அவருக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை. அது என்ன பாவம் செய்தாரோ என்ன கர்மம் செய்தாரோ பிள்ளைகளாக சண்டால பாவிகளாகிவிட்டார் என்று வருவோர் போவோர் நம்ம ஏசுவார்கள்.
ஆமாங்க.
ஆனா ஆகையால இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றேன்.
என்ன சுவாமி?
இப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தா அதாவது வயதாகி மாண்டு வந்து விட்டா நம் நாட்டை செங்கால் பிடித்த அரசாளுவதற்காக ஆண்மகன் இல்லாமல் போய்விடுவார்.
மகன் இல்லாமல் போய்விடுவார்கள்.
நாட்டை ஆள்வதற்கு மட்டுமல்ல, நாம் அந்தி சாய்ந்து விட்டா நமக்கு அதான் சேவை செய்வதற்கு ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இல்லாம மாண்டு மறைந்து விட்டா கொல்லி வைப்பதற்காக மண்ணு தள்ளுவதற்காக புத்திர பாக்கியம் இல்லாமல் போய்விடுவோம்.
ஆமா, ஆமாங்க. ஆமாங்க.
அதனால இன்று ஒரு முடிவை செய்திருக்கின்றேன்.
என்ன சாமி?
என்ன விஷயம் தெரியுமா?
என்னங்க?
கண்ணி தேவி, ஆனா நாம் எத்தனையோ தான தர்மங்கள் குடிமக்களுக்கு செய்திருக்கின்றோம். ஆனா அதெல்லாம் போதாது.
ஆமாங்க. சரி.
ஆனா சிற்றரசர்கள் சொன்னார்கள் என்னிடம், அரசு புத்திர பாக்கியம் வேணும் என்றா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம்.
என்னன்னுங்க? ஆமாங்க.
அன்னதானம் மட்டுமல்ல, இது போல எத்தனையோ தான தர்மங்கள் இருக்கிறது.
சரி.
32 தான தர்மங்கள் இருக்கிறது.
சரி.
இந்த 32 தான தர்மத்தையும் முழுமையாக செய்து முடித்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர பாக்கியம் வரம் கிடைக்கும் என்று சிற்றரசர்கள் என்னிடம் சொன்னார்கள்.
சரிங்க.
அதை கேட்டவுடனே என் மனதுக்கு மிகவும் சந்தோஷம் ஏற்பட்டது.
ஏங்க, அதாவது தானம் செய்தால் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது என்று முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிடுறீங்களே, அப்படியாப்பட்ட தானத்தை நம்மள்ட்ட என்ன இல்ல, பொண்ணு பொருள் இல்லையா, என்னதான் நம்மள்ட்ட இல்லாம இருக்குது?
கன்னிதேவி, உண்மை. ஆமா, உண்மை. கண்ணி,
நாட்டுல நகரத்துக்கு குறைவா, சொத்துல குறைவா, எதுக்கு குறைவு?
கண்ணி, தான தர்மங்கள் இருந்தா மட்டும் போதாது.
சரி.
நம் நாட்டில் குடிமக்கள் மட்டும் நன்மையாக வைத்திருந்தால் மட்டும் போதாது.
சரி.
இந்நாட்டிலே எத்தனையோ அன்ன ஆகாரம் இல்லாமல், உடுத்த ஆடைகள் இல்லாம, இருக்கும் இடம் இல்லாம, தங்கும் விடுதி இல்லாம, ஒரு மரத்தடியிலும் அத பாறை அடியிலும் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார் எத்தனையோ குடிமக்கள்.
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தா நமக்கு உதவி கிடைக்கும் அல்லவா?
ஆமாங்க.
அதனால தானத்தை சிறந்தது 32 தானம். அந்த 32 தானத்தையும் முழுமையாக செய்தா நமக்கு புத்திர பாக்கியம் வரம் கிடைக்கும் என்று என் மனதுக்கு சொல்கிறது.
சரி. ஆச்சு. சரி. சரிங்க.
அதனால இப்போது அன்னமடம் அன்ன கொடி கட்ட வேண்டும்.
ஓ.
அன்ன கொடி கட்டி 32 தானத்தையும் செய்து கொண்டிருந்தா அதன் பிறகு அந்த இறைவன் மனம் அருகி புத்திர பாக்கியம் செய்யாமலும் தராமலும் போய்விடுவா.
சரி. சரிங்க.
யாருங்க இதோ
மன்னா, அன்னக்கொடி கட்டினால் அதாவது தோட்டி முதல் தொண்டமான் வரை, அரசன் முதல் ஆண்டி வரை, பிச்சைக்காரன் முதல் யாவற்ற பேரும் அன்னம் அதாவது சாப்பிடுவதற்கு வருவாங்க.
இப்ப மகேந்திர நாட்டிலே மன்னாதி மன்னர்கள் மணிமுடி தாங்கிய வேந்தர்கள் மட்டுமல்ல, பிச்சைக்கார அச்சக்கார சோங்கு சொங்குமான் யாவற்றவர்களோ யாரா இருந்தாலும் சரி, 50 56 தேசத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட குடிமகனாக இருந்தாலும் சரி, இந்த அன்னமரத்தில் கலந்து கொண்டு இங்கே மனதார வேண்டிய பொருளை பெற்று செல்லலாம்.
சரி.
எந்த ஒரு பொருளை கட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் தான தர்மங்கள் வாரி வழங்க வேண்டும்.
32 தானத்தில் எந்த தானத்தை கேட்டாலும் சரி தருகிறோம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள்.
உண்மை இல்லை என்று மட்டும் ஒரு வார்த்தை உரைக்க கூடாது.
சரிங்க.
என்ன தான தர்மங்கள் கேட்டாலும் வாரி வழங்க வேண்டும்.
சரிங்க,
எப்படியாவது இறைவன் மனமறங்கி புத்திரபாகியம் தராமல போய்விடுவா.
கண்டிப்பா தருவாருங்க.
ஆகட்டும். யாருங்கே?
யாரெங்க? யாரெங்க?
அதே சேவகரே.
நாங்க கேட்ட பிரகாரம் என்ன கொண்டு வந்தாய்?
என்ன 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 கொண்டு வந்தா? என்ன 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 கொண்டு வந்தா?
கோடியா?
கொட்டிங்க.
இது என்ன கொடி?
என்ன
ஏ என்ன கொடி? என்ன கொடி? என்ன என்ன கொடி?
ஊட்டம்
என்ன கொடி? என்ன கொடி?
என்ன கொடி? ஊனா கொடியா?
என்ன கொடி?
ஊனா கொடியா? என்னடா கொடி? ஐயோ, அண்ணா கொடி, அண்ணா கொடி, அண்ணா கொடியா?
என்ன கொடி? என்ன கொடி? என்ன கொடி? என்ன கொடி?
நான் அது தெரிஞ்சு நான் என்ன புண்டைக்கு கோமாளி ஆட்டு போடுறேன்.
ஏய் படுவா படுவா
ஏங்க
கட்டுறா அண்ணன் கொடிய. ஏய் என்ன கொடி தெரிந்து கொண்டு கட்டு. என்ன கொடி இது?
என்ன கொடிங்க? என்ன கொடி சொன்னாதாங்க தெரியும்.
இது என்ன கொடி? அண்ணன் கொடியடா, அண்ணன் கொடி, அண்ணன் கொடி.
அண்ணா கொடி, அண்ணா கொடியா?
அண்ணன் கொடி இல்லடா, அண்ணன் கொடி.
அண்ணா கொடி, அண்ணா கொடி, அண்ணா கொடிங்க.
ஏ அருணா கொடி இல்ல, அண்ணக்கொடி.
வேண்டாம், தம்பி இது வேண்டாம், அண்ணன் கொடி கட்டு.
அடி அண்ணா கொடி எங்காட்டே கண்மணியே தேவி. ஏய் அது மட்டுமல்ல, இத படி, இந்த லிகிதத்துல எழுது.
ஏங்க சரிங்க,
அங்க போராத்தையும் மறைச்சிட்டா எப்படி?
இதான் போடுறேங்க.
எழுது, சீக்கிரம் எழுது.
சொல்லுங்க.
ஏய் ராஜ ராஜாஸ்திரி ராஜ மகா கணம் பொருந்திய
ராஜ ராஜாஸ்ரீ ராஜ மகா கணம் பொருந்தியே, ராஜா கணம் மகா பொருந்தியே.
என்ன பொருந்தியா?
இல்லைங்க, நீங்க சொன்னதாங்க.
ஏய்
மகேந்திர நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய
மகேந்திரபுரிய நாட்டை ஆட்சி வரக்கூடிய
சுந்தரராஜன் எழுதக்கூடிய நிகிதம் என்னவென்றா,
சுந்தரராஜன் எழுதும் நிறுவக்கூடிய என்னவென்றால், இங்கே
இங்கே தானத்தில் சிறந்த 32 தானம்.
தானத்திலே சிறந்த தானம் 32 தானம்.
இந்த 32 தானத்தை செய்வதாக ஆண்டிலிருந்து அரசன் வரையிலும், தோண்டி முதல் தொண்டைமான் வரையிலும், பிச்சைக்கார அச்சக்கார சோங்கு சொங்கமான் யாராக இருந்தாலும் சரி, இந்த மகேந்திர தேசத்திற்கு வந்து இந்த அண்ணாமலத்தில் கலந்து கொண்டு வயிறார சாப்பிட்டு 32 தானங்களை கொடுக்கப்படும்.
இந்த 32 தானத்தை செய்வதாக ஆண்டி முதல் அரசன் வரையிலும், தோட்டி முதல் தொண்டைமான் வரையிலும் யாராக இருந்தாலும் சரி, மகேந்திரபுரி தேசத்துக்கு வந்து கண்ணந்து கொண்டு வயிறார சாப்பிட்டு 32 தானங்களை கொடுக்கப்படும்.
இதை மனமாற ஏற்றுக்கொண்டு அரசனை வாழ்த்தி வரம் கொடுக்க மாதிரி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மனமாற ஏற்றுக்கொண்டு அரசனை வாழ்த்தி வரம் கொடுக்க தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படிக்கு
இப்படிக்கு கோமல்
சுந்தரராஜ மன்னன்
சுந்தரராஜ மன்னன்.
எழுதி கட்டு மேல.
கேமரா மறைச்சு விட்ட முழுசா. ஆக இப்போது அண்ணன் கொடி கட்டி அதாவது லிகிதம் எழுதியிருக்கின்றோம். அடி அண்ணன் கோடியை கட்டி கண்மணியே தேவி,
கரெக்டாகுதா
அடி கண்மணியே தேவி,
சாமி?
சின்ன பழைய குடியா அன்னதானத்தை பமாடி கண்மணியே தேவி.
அப்பா எப்பா அன்னதானம் கொடுக்குறியா?
ஏ சின்ன பழைய குடியா, சின்ன பழைய குடியா,
ஏன்
எந்திரிச்சு வாங்க, வா, எந்திரிச்சு வாங்க.
அடி தான தர்ம தெய்வம் மாடி கண்மணியே தேவி, கண்மணியே தேவி,
போ போ, அதோட போ, கூட்டு போப்பா.
இந்த
அம்மா வரிசையா நில்லுங்க.
அன்னதானம் செய்ய போறா குடிமக்களே வாரி. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வரிசையா நில்லுங்க. அம்மா அம்மா வாங்க.
கண்ணே கண்ணே தேவி,
வரிசையா நில்லுங்க. மன்னா சாமி நாதா
சாமி நாதா.
கண்ணே தேவி, இதோ நம் நாட்டிய குடிமக்கள், எண்ணற்ற குடிமக்கள் ஏராளமான, அதாவது இந்த அன்னமரத்திலே கலந்து கொண்டு, அதாவது இந்த அன்னமரத்திலே கொடுக்கக்கூடிய பொண்ணு பொருளும் தான தர்மங்கள் செய்வோம் என்று சொல்லி குடிமக்கள் மனமாற வந்திருக்கிறார்கள்.
சாமி. ஆமாங்க. ஆமாங்க.
தன்னுடைய திருக்கரங்களால இவர்களுக்கு அன்னதானத்தை செய்து அவருடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும் கண்ணி.
அப்படியே ஆகட்டுங்க.
அப்பொழுதுதான் நமக்கு முழுமையாக புத்திர பாக்கியம் வரம் கிடைக்கும்.
அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆகட்டும்.
இப்பொழுது இதோ குடிமக்கள் அனைவற்ற பேருக்கும் நம்மளோட அரண்மனையில் இருக்கக்கூடிய 32 தானங்களையும் அதாவது கொடுக்க வேண்டும் அல்லவா?
உண்மை உண்மை.
கேட்கும் அனைத்தும் தருகிறோம்.
எடுத்து கொடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
முன்னாடி வா, கேமரா தெரியுமா?
நல்லா எடுத்து விடு வேகமா. டக்கு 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 டக்குன்னு. அம்மா எடுத்து கொடுப்பா.
அதை வாங்கிட்டு வாங்க.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் வாங்க, சென்டர் வாங்க, சென்டர் வாங்க, சென்டர் வாங்க, இப்படி வாங்க, சென்டர் வாங்க, சென்டர் வாங்க.
வாங்கிட்டு அங்கேயும் பார்க்காதீங்க.
மகனுக்கு பிஸ்கட் வாங்க.
வை வை
போய் கேமரா அடிச்சுட்டு வந்துருவா.
பொரியா இந்த ஓடு ஓடு சரி சரி
வாங்காதீங்க, வாங்கப்பா,
வாங்கம்மா வாங்கம்மா, வாங்காதீங்க வாங்க.
ஓடு.
வாங்காதீங்க, வாங்க.
அண்ணன் கொடுக்குறேன்,
நீங்க வாங்க, வாங்க சபைக்கு வாங்க, வாங்க.
வாங்க வாங்க வாங்க, வாங்க.
இது அது பிள்ளைங்களுக்கு வாங்கலை போல இருக்கு. பிள்ளைங்க வாங்கிட்டு போயிட்டான், அதுக்கு பிள்ளைங்க.
யாரும் இருந்தா சும்மா அனுப்பக்கூடாது. பையன் வரான், பையன் வரான்.
சாமி சாமி,
கண்ணா தேவி, இதோ ஏனப்பா?
எல்லாம் வாங்கிட்டு போனீங்கல்ல, எல்லாமே கொடுத்துட்டீங்கல்ல,
ஆமாப்பா. நாட்டு குடிமக்கள் அனைவற்று பேரும் சாதம் சாப்பிட்டு சென்று போயிட்டாங்கப்பா.
ஏ முடிந்தவரை தான தர்மங்கள் செய்திருக்கிறோம்ப்பா.
எல்லாருமே வாங்கிட்டீங்கல்ல? வாங்க, நீங்க எல்லாம் ஆளுக்கு 50 ரூபா கொண்டு வாங்க.
போய் வாங்கி
என்னடா கடையில கடை வாங்கி கட்டிக்குது, கடையில கடை கட்டுறதல்ல,
மானம் பாக்குற போ.
கடையில கடை வாங்கி கட்டிக்குதுப்பா.
ஏய் வாடங்க,
எங்களை எதுக்குடா கடன் வாங்க சொல்ற?
இது நாடாக்கூடிய அரசர் மகேந்திர நாட்டை அரசாட்சி செய்யக்கூடிய
ஆமா.
சரி,
எங்கள் நாட்டினுடைய கஜானாவில் கொடுக்கப்பட்டது பொண்ணும் பொருளும்.
ஐயோ இந்த அம்மா
கஜானாவில் ஏங்க ஏங்க என்ன சோறு போடுறதால சொன்னீங்க, சோளப்பொறி கொடுத்துருக்குறீங்க.
ஆமா, ஏனப்பா?
ஏய், இது யாரும் சந்தைக்கடவை திருவிழா எதுக்கு சேராம வந்து பேசிட்டு போடி.
தானத்தில் இதுவும் ஒரு தானம், தானத்தில் சிறந்தது இதுவும் ஒரு தானம்.
இது ஒரு தானங்களா?
இதை பருகி கொள்ளுங்கள், பிறகு அன்னதானம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா. ஏய், 32 தானத்தில் இது ஒரு தானம்.
உண்மை.
ஆமா
சோளப்பொறி கொடுக்கறதெல்லாம் ஒரு தானம்னு இவங்க கொடுக்குற.
ஆமா, பின்னால் போய்
இரு, அங்கே இது பொறி தெரியுது, அங்கே தொங்கிட்டு இருக்குது பாரு.
அமைச்சரே, அமைச்சரே, கண்ணே தேவி, இதோ நமது நாட்டிலே
சாமி சாமி.
அங்கே தொங்கிட்டு இருக்குது தெரில.
முடிந்தவரை தான தர்மங்கள் செய்திருக்கின்றோம்.
ஆமா.
ஆனா அது மட்டும் இல்லாம இன்னும் எத்தனையோ மற்ற ஆட சிற்றரசர்களும் நாட்டு இளவரசர்களும் இன்னும் எத்தனை ஏழை குடிமக்கள் எத்தனையோ பிரஜைகள் நாம் எழுதக்கூடிய லிகிதத்தை பார்த்து, அதாவது 56 நாட்டுக்கு பரசரித்தம் அல்லவா, இந்த தபுக்கோசை எழுதிட்டு பரசரித்தார்கள் அல்லவா, அந்த செய்தி கேட்டு மற்ற நாட்டில் உள்ள அரசர்கள் இங்கே வருவார்கள்.
சரி. ஆமாங்க. பார்த்துட்டு ஆமாங்க. ஆமா.
எங்கே
வருவாங்க.
ஆனா ஆண்டவருக்கும் குறைவில்லாமல் தான தர்மங்கள் செய்ய வேண்டும்.
மிஷின் காணோம்.
இன்று எப்படி தானம் தர்மம் செய்தோமோ அதே போல் தினந்தோறும் செய்ய வேண்டும்.
ஆமா ஆமா.
சரிங்க.
அதனால இன்னும் மற்ற எந்த நாட்டு அரசர்கள் வருவார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சற்று நேரம் ஓய்வெடுப்போம்.
அப்படியே ஆகட்டுங்க.
மகளா.